ஸ்ரீ குருபியோ நமகா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி முப்பத்தி இரண்டாவது தலைப்பு யமனும் அஞ்சினான் அதிதியை தெய்வமாக நினைப்பது அவனை கவனிக்காவிட்டால் தெய்வகுற்றம் செய்த மாதிரி பயப்படுவது இதெல்லாம் நம் மதத்தின் முக்கியமான அம்சங்களாகும் யமன் என்றால் நாம் எல்லோரும் கதிகலங்குகிறோம் அப்படிப்பட்ட யமனே விட்டதாக கட்டோபனிஷத்தில் ஒரு கதையில் வருகிறது அவன் யாரிடம் பயப்பட்டான் ஒரு சின்ன பிராமண பிள்ளையிடம்தான் பயப்பட்டான் ஏன் பயப்பட்டான் இந்த பையன் எமனுடைய கிரகத்துக்கு வந்து மூன்று நாட்கள் எதுவும் சாப்பிடாமல் பட்டினி விட்டான் அவன் ஏன் வந்தான் என்பது வேறு கதை அதிதியுருவனின் வயிற்றுக்கு போடாவிட்டால் அது மகா அபச்சாரமாகுமே என்றுதான் சா்ஷாத் யமனே பயந்துவிட்டான் சர்வலோகத்தையும் நடுங்கச் செய்கிறவன் இந்த வாண்டு பயலிடம் நடுங்கிக் கொண்டு வந்து என் கிரகத்தில் நீ மூன்று ராத்திரி சாப்பிடாமல் இருந்து விட்டாய் இதனால் எனக்கு தோஷம் உண்டாகாமல் இருக்க உனக்கு நமஸ்காரம் பண்ணுகிறேன் அப்பா ஒவ்வொரு நாள் பட்டினி இருந்ததற்கும் ஈடாக ஒவ்வொரு வரம் வீதம் என்னிடம் நீ மூன்று வரம் வாங்கிக்கொள் என்று பிரார்த்தித்ததாக உபனிஷத் சொல்கிறது இங்கெல்லாம் பரோபகாரம் என்று செய்கிறபோது இருக்கக்கூடிய சுப்பீரியாரிட்டி மனப்பான்மை இல்லாமல் உபகாரத்துக்கு பாத்திரனாகிறவனிடம் பயந்து பயந்து தாழ்ந்து தெய்வத்துக்கு பூஜை செய்கிற மாதிரி அவனுக்கானதை செய்வதையே பார்க்கிறோம் பரோபகாரத்தில் ஒரு முக்கியமான அங்கமான ஈகையில் சிறந்தவர்களை நம் தர்மத்தில் தலைக்கு மேல் வைத்து கொண்டு கொண்டாடுகிறோம் எத்தனையோ துர்குணங்கள் இருந்தால் கூட கர்ணன் போன்றவர்களை கொடைக்காகவே போற்றுகிறோம் ஹரஹர சங்கர சங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்